Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். நேற்று திருகோணமலையில், இன்று கொழும்பில் சகோதரர்கள் இருவர் வெட்டி படுகொலை, வெளியான அதிர்ச்சி சம்பவம். கொழும்பில் நடந்த கொடூரம். கொழும்பில் சகோதரர்கள் இருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பு கிராண்ட்பாஸ் களனி திசகம பிரதேசத்தில் இந்த கொலை நடைபெற்றுள்ளது. இருபத்தி மூன்று வயது மற்றும் இருபத்தி நான்கு வயதை உடைய இரண்டு சகோதரர்களே இவ்வாறு வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிராண்ட்பாஸ் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். கொலைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளையும் தீவிரமாக போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை மட்டக்களப்பில் நண்பர்களுக்கிடையான மோதலில் ஒருவர் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்ததும் குறிப்பிடத்தக்கது. குறித்த சம்பவம் நேற்று மட்டக்களப்பு வெல்லாவெளி காவல்துறை பிரிவில் உள்ள சின்னவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. வெல்லாவெளி சின்னவத்தை பாக்கியக்கல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய புவனேந்திர ராசா என்பவரே இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு இலங்கையில் அதிகமாக கொலை குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை நேற்றைய தினம் திருகோணமலையிலும் இரு பெண்கள் வெட்டி கொல்லப்பட்ட நிலையில் இன்று கொழும்பிலும் இதே போன்று இரு சகோதரர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளமை பெரும் அதிர்ச்சியையும் கொழும்பில் பயங்கரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு அதிகரிக்கும் கொலை குற்றங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.